கலப்பை எங்கேண்ணா போட்டீங்க? என்ன மங்கலத்தில் போட்டீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆஹா.
விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த கலப்பை வந்து இன்றைக்கி தான் நண்பா டெலிவரி ஆகிருக்குதுங்க. இது என்ன கலப்புன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மண்ணை வந்து திருப்பி போடுற கலப்பைங்க. பழைய காலத்து சட்டி கலப்பை அந்த டைப்பில் வரக்கூடிய கலப்பைங்க. இதே இந்த கான்செப்டை வந்து ரிவர்சபிள் எம்பி ஃப்ளோ இருக்குங்க. லிங்கன் ஃபேமஸானது லிங்கன் இருக்குங்க. அந்த மெத்தேடில் வந்து இது ஒத்த கலப்பையே வருதுங்க. இது வந்து அந்தியூரில் வந்து vela engineering works வந்து இந்த கலப்பை வந்து போட்டதுங்க. இந்த கலப்பை வந்து ஃபஸ்ட்டு வந்து எதுக்காக வாங்கினதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மண் வந்து இப்போ ஒன்பது கலப்பையில் அஞ்சு கலப்பையில் ரொட்டாவேட்டரில் ஓட்டுறணும் ஓட்டுறங்க. அஞ்சு கலப்பையில் ஓட்டினா கூட ஓரளவுக்கு உழவு இருக்குங்க. இருந்தாலும் அதை காட்டிலும் வந்து உழவு இன்னும் கொஞ்சம் நல்லா மண்ணுக்கு வந்து நல்ல உழவு வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக ரிவர்சபிள் எம்பி ஃப்ளோ வாங்கலாம்னு சொல்லி எதிர்பார்த்தேங்க. அது வந்து பட்ஜெட் வந்து ரெண்டு லட்ச ரூபா வருதுங்க. சரி, நமக்கு பட்ஜெட் கம்மியாக வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். இதான் இருக்கிறதுலே பெஸ்ட்டாகவும் வாங்கணும்னு சொல்லி எதிர்பார்த்தேங்க. அப்போ எம்பி ஃப்ளோவோட வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் டெப்த்து வந்து அதிகமாக போகுதுன்னு சொல்லி நான் விசாரித்த வரையில் வந்து கேள்விப்பட்டேங்க. எதனால் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது வந்து எம்பி ஃப்ளோ வந்து ரெண்டு ரெக்கை வருங்க. ரெண்டு ரெக்கை வரும்போது ஆழத்தையும் கவர் பண்ணணும், ப்ளஸ் அகலத்தையும் அது கவர் பண்ணணுங்க. அதுதான் அதோட மெயின் விஷயங்க. ஆனால் இது வந்து என்ன பண்ணணும்னா, அகலம் வந்து கொஞ்சம் கம்மியாக போகும். ரெண்டு கலப்பையில் வந்து அகலம் அதிகமாக இருக்குது. இது ஒரே கலப்புங்கும் போது அகலம் கம்மியாக கவர் பண்ணுங்க. ஆனால் வந்து டெப்த்து வந்து அதிகமாக க இது வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுங்க. டெப்த்து வந்து அதை காட்டிலையுமே இது வந்து டெப்த்து அதிகமாக போகுங்க. ஒத்த கலப்பை அப்படிங்கும்போது எதனால் அப்படிங்கும்போது அது வந்து ரெண்டு ரெக்கு வரும்போது அகலம் அதிகமாக கவர் ஆகும்போது வண்டிக்கு வந்து கொஞ்சம் லோடு அதிகமாக எடுக்கும். ஆனால் இது வந்து ஒரே ரெக்கையாக வரும்போது லோடு வந்து வண்டிக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்படிங்கும்போது லோடு வந்து அதிகமாக எடுக்கும். ரெண்டு ரெக்கையில் வர லோடு வந்து ஒரே ரெக்கையில் எடுக்கும் போதுங்க அது என்ன பண்ணுன்னா, ஆளை வந்து நம்ம அதிகமாக நம்ம இது பண்ணி ஓட்டிக்கலாம். இதே டெப்த்தில் வந்து ரெண்டு ரெக்கை போட்டு ஓட்டும் போது இது ஐம்பது ஹெச்பி வண்டி தாங்க. ஐம்பது ஹெச்பி ஜாண்டீர் வண்டி தாங்க. இதில் வந்து இந்த அளவுக்கு நம்ம ரெண்டு ரெக்கையை போட்டு எடுக்க முடியாது. அதனால் நம்ம சிங்கிள் இதில் போட்டு வந்து நம்ம டெப்த்து எடுத்துக்கலாம். ஆனால் வந்து டைம் வந்து அதிகமாகும். அது வந்து ஒரு நாலு மணி நேரம் ஓட்டுறோம் அப்படிங்கும்போது இது இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் சேர்ந்து ஆகுங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட சேர்ந்து ஆகலாம். நாம் இன்னும் முழுசாக காடு ஓட்டலிங்க. ஓட்டிட்டு அடுத்த ஃபீட்பேக் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்லி சொல்கிறேங்க. இதில் பாருங்கள், மண் பாருங்கள் எந்த அளவுக்கு டெப்த்து போகுதுன்னு. இதில் வந்து நல்ல ஃபீல்டில் வந்து இந்த இது வந்து ஆறு மாதமாக ஓட்டாமல் இருந்த காடுங்க. காடு வந்து இப்படி காஞ்சி போய் தான் இருக்குது. அஞ்சு கலப்பைக்கு உழவு ஓட்டியிருந்தால் சும்மா ஒரு ஆறு அடி உழவு கூட எடுக்கும். ஆறு அடி அதிகபட்சம் முக்கால் அடி. இது அப்படியே அதிகபட்சமாக ஒன்றரை ஒன்றரை அடி வரைக்கும் எடுக்குதுங்க. மேக்ஸிமம் ஒன்றரை அடி, ஒரு ஒன்றே கால் டு ஒன்றரை அடி வரையில் வந்து டெப்த் எடுக்குதுங்க.
டெப்த்து எடுக்கும்போது பாருங்கள், மண் வந்து ஓட்டாத காடு இருக்கக்கூடிய ஹைட்டும் பாருங்கள், ஓட்டின காடு இருக்கக்கூடிய ஹைட்டும் பாருங்கள். அதுக்கு மேலேயே இது முக்கால் அடி மண் வந்து மண் அந்த லூஸ் வந்து மண் ஹைட்டு ஹைட் ஏறிடுங்க. அப்படிங்கும்போது இது வந்து மானக்காய்ச்சல் டைமில் இந்த மாதிரி மாசி பங்குனி இந்த மாதிரி மழை இல்லாத காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து கோடை உழவு வந்து இந்த கலப்பை மூலயமா பயன்படுத்தி ஓட்டும் போது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எவ்வளோ மழை பெஞ்சாலுமே வந்து காற்று விட்டு அது வந்து தண்ணி வந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அவ்வளோ தண்ணி முழங்கால் தண்ணி முழுசாக வந்து மண் வந்து சேமித்து வைக்க வச்சுக்கிங்க. அடியில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து உள்வாங்கிக்கும். இப்போ இதே மண் இந்த ஓட்டாத காட்டில் மழை ஒரு ரெண்டு அளவு மழை பெய்யுதுன்னா அது என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த மண் வந்து ஒரு அரை அடி அளவுக்கு தான் தண்ணி இறங்குங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக காங்கிரீட்டாக இருக்கிறதுனால தண்ணி வந்து சட்டுனா இழுக்காதுங்க. இதே இந்த இதில் வந்து நம்ம ஒன்றே கால் டு ஒன்றரை அடி ஓட்டி போட்டோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து ஒன்றரை அடி ஆழத்துக்கு ஃபுல்லாக அடிமண் ஊறி போயிருங்க.
ஆ ஆ.
நல்லா குளு குளுன்னு ஊறி போயிடும். ஊறி போயிடுச்சுன்னா அடுத்தது என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அடுத்த சித்திரையில் நம்ம வந்து விவசாயம் பண்ணுறோம் அப்படிங்கும்போது வந்து இடையில வந்து ஒரு ம மழையே சரியாக பெய்யலை அப்படின்னா கூட அடியிற வந்து அந்த மண் வந்து சேமித்து வச்சுருக்கிறதுனால இடையில ஒரு ரெண்டு மூணு மழை இல்லாட்டி கூட அந்த பயிர் வந்து நல்லா கொஞ்சம் செழிப்பாக செழிப்பாக நல்லா கருகருன்னு இருக்குங்க. ஏன்னா அடியிற வேர் வந்து ஈஸியாக வந்து பரவும். இந்த ஒன்றரை அடி ஆழத்துக்கு மண் வந்து லூஸ் ஆகிடுது. லூஸ் ஆகிட்டதுனால என்ன ஆகுதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வேர் வந்து ஃப்ரீயாக வந்து மண்ணுக்குள்ளே இறங்க ஆரம்பிக்குங்க. இறங்கி அதோட ஒன்றரை அடி ஆழ ஈர வரையிலுமே வந்து எடுத்துகிட்டு அது வந்து ஈர வறட்சியை தாங்கி வளருங்க. அதுதான் மெயின் மெயின் கான்செப்ட்டு. ரெண்டாவது வந்து புது மண் மேலே வரும்போது மண் வந்து இப்போ வந்து அதிகமாக வந்து இப்போ வந்து களைக்கொல்லிலாம் அடித்து மேல் மண் வந்து மலட்டுத்தன்மை அதிகமாகிடுச்சுங்க. மேல் மண் வந்து அந்த சத்து இல்லாதனால புது மண் வரும்போது வெள்ளாமை வந்து நல்லபடியாக வரும். அடுத்த கான்செப்ட் அடுத்த இது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, புல்லு வந்து அருவு கோ அரு அரு அருகம்புல், கோரப்புல், வேறு எந்த விச பூண்டு எந்த பூண்டாக இருந்தாலுமே இதை போட்டு ஓட்டிட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மண்ணை வந்து வச்சு அழுத்தி விட்ரும். அழுத்தி விட்றதுனால சீக்கிரமாகவும் மக்கிடும். திரும்ப அது வந்து பொழைச்சி திரும்ப அடுத்த வெள்ளாமைக்கு மேக்ஸிமம் ஒரு ஒரு அறுபது பர்சன்டேஜ் வந்து மேக்ஸிமம் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தாங்க. அதனால் என்ன ஒரு பயன் சொல்லி கேட்டிங்கன்னா, அடுத்த வெள்ளாமை பண்ணும்போது நம்ம வந்து நம்ம பண்ணுற விவசாய வெள்ளாமையும் ப்ளஸ்ஸு புல்லும் களைச்செடிகளும் வந்து ஒன்றா வராமல் விவசாயம் நம்ம நம்ம விதைக்கிற என்ன விதைக்கிறோமோ அது மட்டும்தான் வரும். மழை பெஞ்சதுன்னா இயற்கையாக வந்து எப்பேற்பட்ட மண்ணாக இருந்தாலும் வந்து களைங்கிறது அது இயற்கையாக வருங்க. ஆனால் அது வரக்கூடிய அளவு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த ஃபீல்டு வந்து குச்சிக்கிழங்கு காடு போட்டு போட்டு ரொட்டாவேட்டரில் ரெண்டு உழவு ஓட்டி போட்ட காடுங்க. ஆனால் வந்து இது ஒரு ஒரு மாதம் ஓட்டாமல் இருந்த காடு தான். மண் பாருங்கள், மேல் மண் கொஞ்சம் சத்து மாதிரி இந்த மாதிரி இருந்தது. ஆனால் அந்த கலப்பையில் போட்டு ஓட்டும் போது பாருங்கள் எந்த அளவுக்கு மண் அப்படியே இப்போ பொது பொது பொதுப்பாக வருதுங்க. இப்போ பாருங்கள், இந்த கஸ்டமர் வந்து உள்ளே இறங்கி வரும், அப்படியே எவ்வளோ டெப்த்து வருதுன்னு பாருங்கள்.
அண்ணா அப்படியே காட்டுக்குள்ளே இது குழிக்குள்ளே நடந்து வாங்க, குழிக்குள்ளே நடந்து வாங்க, எவ்வளோ ஆழம் தெரியும். ஆ அது மேல் மண் எங்கே இருக்குது? இந்த மண் எந்திரிச்ச மண், மண் அந்த அளவுக்கு லூஸ் பண்ணி விட்டுருது. ஆ
நம்ம வந்து பட்ஜெட்லேயும் கலப்பை வாங்கணும். நம்ம பட்ஜெட் இதோட ரேட் வந்து நாற்பதாயிரங்க, டிரான்ஸ்போர்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு, நாற்பத்தி ரெண்டாயிரரூவா இதுக்கு செலவாச்சுங்க. நம்ம பட்ஜெட்லேயும் வேணும், பட் எல்லா எல்லா கலப்பையோட டெப்த்தும் கொஞ்சம் அதிகமாக போதும் போதுங்க.